ஹலோ, நல்லா இருக்கீங்களா? நான் வந்து சத்து மாவு நான் வந்து எப்படி செய்கிறேன்றதை பாருங்கள். இது வந்து சுக்கு ஐம்பது கிராம், முந்திரி பருப்பு ஐம்பது கிராம் வறுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பிஸ்தா, இது இந்த சிகப்பரிசின்னு சொல்லுவோம்ல அது, இது வந்து ஜவ்வரிசி, இது வந்து உளுந்து வறுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த சோளமும் முளைக்கட்டி வறுத்துக்கோங்க. இது வந்து கம்பு, இதுவும் முளைக்கட்டி நான் வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை, அடுத்தது பார்த்திங்கன்னா ஏலக்காய், அது வந்து ஒரு இருபது கிராமு. இது பார்த்திங்கன்னா நெடக்கடலை. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து இந்த தாஜ்மஹால், இது அந்த பருப்பு, இது வந்து கொண்டக்கடலை, இது வந்து கொள்ளு. இது வந்து நான் வந்து ஊற வச்சு முளைக்கட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி சோளம், மஞ்சள் சோளம், இது ஒரு சோளம், சிகப்பு சோளம், இது பச்சை பயிறு, அதை வந்து நான் முளைக்கட்டி வச்சுருக்கேன். இத்தனை பொருளையும் சேர்த்து ஒரு கிலோ கேவர் முளைக்கட்டி எடுத்து வச்சுருக்கேன், காய வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நான் அரைச்சிடணும். இது வந்து என்னத்துக்குன்னா நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு பாலில் கொதிக்கிற பாலில் ஊற்றி கரைச்சி ஆற்றி கொடுக்கலாம். ரெண்டாவது நம்ம அடை மாதிரி வெல்லம் போட்டு தட்டி சாப்பிட்லாம். அடுத்தது பார்த்திங்கன்னா களி மாதிரியும் களி மாதிரிக்கின்றதோட தோசை மாவு, புளிச்ச மாவு நமக்கு மூணு நாள் ஆயிடுச்சுன்னா புளிச்சு போயிடுதுல, அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு இது தோசையும் சுடலாம், கொழுக்கட்டையும் பிடிக்கலாம் வெல்லம் போட்டு. அதே மாதிரி நெய் ஊற்றி வெல்லம் போட்டு கொஞ்சம் மாவை வறுக்கணுன்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் உங்களுக்கு சௌரியம் இருக்கிறவங்க வறுத்துக்கலாம். வறுத்துக்கிட்டு இதில் நெய்யும் வெள்ளைப்பாவையும் ஊற்றி நம்ம பிடிச்சி லட்டு மாதிரியும் கொடுக்கலாம், அது மாதிரியும் செய்யலாம். இது எல்லா வகையிலையுமே சேர்ந்தது தான். பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அடுத்தது பாருங்கள், ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது. இந்த கேவர் எல்லாத்தையும் சேர்த்து இருபது பொருள் வருது.
இருபது பொருள் வருது. நீங்கள் அப்படியே இது மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்கு, பெரியவங்க வயசானவங்களுக்கும் நல்லது. இது வந்து களி மாதிரி கிண்டியும் கொடுக்கலாம், இல்லை கஞ்சி மாதிரியும் கொடுக்கலாம். இது ரொம்ப சத்தான பொருள். இந்த மாதிரி என்கிட்ட யாரும் கேட்டாங்கன்னாலும் நான் செஞ்சு கொடுப்பேன். இது உங்களுக்கும் இஷ்டம் இருந்தால் சொன்னீங்கன்னா நான் செஞ்சு தருவேன். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த சுக்கு எதனால் நம்ம சேர்க்குறோம் அப்படின்னா, நமக்கு வந்து இந்த பருப்பு இந்த பருப்பு இது இந்த பச்சை பயிறு, அடுத்தது கொள்ளு, இது நாலு பொருளுக்கும் வந்து கேஸ் பிரச்சனை இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து சுக்கை சேர்க்குறோம். சுக்கும் சேர்க்குறோம், ஏலக்காவையும் சேர்க்குறோம். ஏலக்காய் சேர்த்தா தான் அந்த பிரச்சனையெல்லாம் இருக்காது. நிலக்கடலையும் நம்ம சேர்க்குறதுனால இந்த பிரச்சனை இருக்காது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு முறை ஒரு லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். தப்பாக இருந்தாலும் தப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சொல்லுங்கள், எனக்கு கமாண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நான் எதிர்பார்க்கிறேன். பாய். லைக் பண்ணுங்கள். பாய்.